ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு தலகாணி ரெடி பண்ண போகிறேன். அது தலகாணி வந்து தையல் மிஷின் எதுவுமே தேவை கிடையாது. கையிலேயே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். சரிங்களா? தலையணை வேஸ்ட்டாக இருக்குங்களா, அந்த துணியெல்லாம் சேமிச்சு பண்ணி வச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பழைய டிஷர்ட் இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க. இது டிஷர்ட்டு பாருங்கள், டிஷர்ட்டு இந்த மாதிரி பழைய டிஷர்ட் இருந்துச்சுன்னா போதுங்க. அதை வச்சு இப்போ பாருங்கள், தலையணை ரெடி பண்ண பாருங்கள், ரெடி பண்ணி காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், டிஷர்ட்டு டிஷர்ட்டு வந்து இப்படி விரித்து வச்சுக்கணுங்க. விரித்து வச்சு இங்கே பாருங்கள், ஒட்டுக்கு எடுத்து இந்த இடத்துல ஒரு நூல் போட்டு கட்டிடணுங்க. இந்த நூல் தான், அதனால திக்னஸான நூல். உள்ள கயிறு இருந்தாலும் போதுங்க. உங்களுக்கு எது இருக்கோ அப்படி வச்சுக்கோங்க. பாருங்க, கட்டியாச்சுங்க, கட்டியாச்சு. அப்படி அப்படி உள்ளே விட்டு பாருங்கள், திருப்பணும். பார்த்தீங்களா, ஒரு பைய மாதிரி ஆயிடுச்சா? இப்போ இதில் அந்த வேஸ்ட்டு துணியெல்லாம் வேஸ்ட்டு துணியெல்லாம் இதில் போடணுங்க. பாருங்கள், ஒன்று ஒன்றா போடுறப்பா. அந்த உங்களுக்கு எது எது வேஸ்ட்டு துணி இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து ரவுண்டாக அப்படியே தலாணி மாதிரி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வச்சு நூலை வச்சு கட்டிட்டேன் நூலை வச்சு கட்டிட்டேன். இப்போ அழகான ஒரு தலகாணியாக இது வந்துடுச்சு. டபுள் சைடும் யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? பாருங்கள், இப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கிட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, ரவுண்டாக ரவுண்ட் ஷேப்பில் வந்துருச்சா? நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.